Welcome to Nellari Samayal. இன்னைக்கு நம்ம மைதா மாவு வச்சு poli பண்ண போறோம். 250 ml கப்பில் நம்ம மாவு எடுத்து பண்ணணும்னா 10 poli பண்ணலாம். நம்ம இப்போ poli பண்ணதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கு. இப்போ நம்ம இதை அரிச்சு எடுக்கிறோம். கட்டி இல்லாம எடுத்துக்கணும். இந்த மாவோட நம்ம ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம இதுல தேவையான அளவு தண்ணி விட்டு பரோட்டா பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம பிசையும் போது கையில ஒட்டணும், அந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்ப நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம திரும்ப சப்பாத்தி கல்லில் வச்சு கொஞ்சம் கூட நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம இப்போ நல்லா தேய்க்க போறோம். இப்போ நம்ம இதுல கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கூட நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். நல்லா தேய்க்கணும். இப்படி இழுத்து தேய்க்கணும். எந்த அளவு தேய்க்குதமோ அந்த அளவு poli நல்லா இருக்கும். நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம 1 hour ஊற வச்சிடலாம். இதோட இந்த மாவுக்கு மேல நம்ம கொஞ்சம் நெய்யை தடவி ஒரு பாத்திரத்துல வச்சு ஊற வச்சிடணும்.
இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பூரணத்துக்காக அதே கப்பில் 1/4 கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கழுவி வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரில் இந்த பருப்பை வேக வைக்க போகிறோம். இது கடலை பருப்பு. இப்போ மூடி போடலாம். இப்போ நம்ம எந்த அளவு கடலை பருப்பு எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்து கொஞ்சம் தண்ணியில காய்ச்சி உருக்கி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சி உருக்கினா போதும். இப்போ இது நல்லா வெல்லம் உருகியாச்சு. நம்ம இதை இப்போ எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ கடலை பருப்பு வெந்துதான்னு நம்ம பார்ப்போம். வெந்திருக்கு. நீ இதை இனி நம்ம மிக்சியில போட்டு அரைச்சு தான் எடுக்கணும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜார்ல மாத்தலாம். நல்ல தரி இல்லாம நல்லதாட்டு மை மாதிரி அரைஞ்சு வரணும். இப்போ இதை நம்ம அரைச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு சட்டி வச்சு அந்த வெள்ளை பாகு சேர்த்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஒரு சட்டியை வச்சிருக்கோம். அதுல கொஞ்சம் நெய்யை விட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்க பருப்பையும் நம்ம அதுல சேர்த்து வெள்ளை பாகையும் அதான் காய்ச்சி வச்சிருக்க வெள்ளை பாகையும் இதுல சேர்த்துருவோம். இதோட கொஞ்சம் ஏலக்காய் தூளா சேர்த்துருவோம்.
இதை நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் கூட நெய்யை சேர்த்துக்கலாம். அப்பந்தான் இதுல அடியில சட்டியில ஒட்டாம இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் ஃபேன் காத்துல வச்சு கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறி இருக்குது. நமக்கு இனி உருண்டை போட்டுக்கலாம். இந்த மாவு எல்லாம் உருண்டை போட்டாச்சு. இனி நம்ம ஸ்டஃபிங்கை உருண்டை போடுவோம். இப்போ நம்ம பூரணத்தை இந்த மாவுக்குள்ளால வைப்போம். தேவைப்பட்டுனா நெய்யை கையில தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம மாவுக்குள்ளால பூரணத்தை எல்லாம் வச்சு உருண்டை பிடிச்சு வச்சாச்சு. இதை நம்ம பரத்தி சுட்டெடுக்க போறோம். இப்போ இந்த மாவை நம்ம பரத்தி எடுக்கலாம். முதல்ல கொஞ்சம் கையால பரத்திட்டு அடுத்து நம்ம பூரி கட்டை வச்சு பரத்தி எடுக்கலாம். மாவு நல்ல பதமா இருக்கு. இப்ப நம்ம தோசைக்கல்ல போட்டு சுட்டெடுக்கலாம். இப்ப நம்ம போலிய திருப்பி போடலாம். poli நல்லா உப்பி வருது. வேணும்னா இதுக்கு மேல நெய் பூசி விடலாம். poli நல்லா உப்பி வந்திருக்கு. இப்ப நம்ம போலியை சுட்டெடுத்தாச்சு. நல்ல சுவையான poli ரெடி ஆயிட்டு.